ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நடந்து முடிந்த பழைய செய்திகளை மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு என்ன சாதிக்கப் போகிறாய்? இப்பொழுது உன்னுடைய நிம்மதியை நீ கெடுத்துக்கொள்வதாக ஆகிவிடாதா? உனக்கு இப்பொழுது நிம்மதியும் அமைதியும் இருக்கிறது. அதை நன்றாக வாழ கற்றுக்கொள். அதை விட்டுவிட்டு முன்பு நீ கஷ்டப்பட்டாய், அனைவரிடமும் ஏளனப்பட்டாய், உனக்கு உதவி செய்யக்கூட ஆள் இல்லாமல் இருந்ததெல்லாம் உண்மைதான். அன்று செய்தவர்கள் அனைவருமே இன்று உன்னிடம் வந்து ஒட்டிக்கொள்ள தயாராக இருக்கிறார்கள். ஏனென்றால் அன்று நீ கஷ்டப்படும் பொழுது விலகியவர்கள் இன்று நீ நல்ல முறையில் இருக்கும் பொழுது அவர்கள் உன்னை நாடி வருகிறார்கள். உன்னிடம் நீ படுத்தும் உதாசீனத்தை கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. உன்னிடம் இருக்கும் பணத்திலும் உன்னிடம் இருக்கும் வசதியிலும் அவர்கள் வாழ்வதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் உண்மைதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நீ நடந்தவைகள் அனைத்தையும் நினைத்து குழப்பிக்கொண்டு மனதில் நிம்மதியில்லாமல் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையை ரசிக்க முடியாமல் ஆகிவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையானது மிகவும் சிறப்பாக அழகாக இருக்கிறது. அதை நன்றாக நீ ரசித்து அழகாக சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். அதை விட்டுவிட்டு என்றோ நடந்தது உன் வாழ்க்கையில் கசந்து போன விஷயங்கள் அனைத்தையும் நினைத்து கொண்டு நினைத்து கொண்டு அதையே புலம்பிக் கொண்டு இப்பொழுது வாழ வேண்டிய இந்த நிலையை மறந்து விடுகிறாய். ஒன்று தெரிந்து கொள், ஒருவரிடம் பணம் இருக்கும் பொழுது வரும் உறவானது பணம் இல்லாமல் போனால் வருவது கிடையாது. அதுதான் உண்மையும் கூட. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் அந்த நேரத்தில் உன்னை அவமானப்படுத்தினார்கள். இன்று உன்னிடம் ஒட்டிக்கொள்ள விரும்புகிறார்கள். ஏனென்றால் ஆள் ஒன்றுதான், அவர்களும் ஒரு ஆள்தான், நீயும் ஒரே மனிதர்தான், அதே பழையதுதான். ஆனால் இடையில் பட்டது வசதி. அந்த வசதி ஒன்றுதான் மாறி உள்ளதே தவிர மற்றவர் யாருமே மாறவில்லை. ஆனால் அவர்களுடைய நிலையானதை அவர்கள் மாற்றிக்கொள்கிறார்கள். வசதி இருக்கும் பொழுது ஒரு நிலையையும் வசதி இல்லாத பொழுது ஒரு நிலையையும் வைத்துக் கொள்கிறார்கள். அன்று உனக்கு அனைவருடைய பாதுகாப்பும் உதவியும் தேவைப்பட்டது. ஆனால் அவர்கள் அன்று உன்னை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. உன்னை ஒதுக்குவதிலேயே குறிக்கோளாக இருந்தார்கள். நீயே வழியே சென்று பேசினால் கூட அவர்கள் காதில் கேட்பதாகவும் இல்லை, வாய் வழியாக பதில் சொல்வதாகவும் இல்லை. அப்படி ஒரு நிலையில் ஊமென்று சொல்லிக்கொண்டு இருந்தார்கள். உனக்கு அவர்களுடைய ஆறுதலான வார்த்தைகள் தேவைப்பட்டது. ஆனால் அவர்களிடமிருந்து உனக்கு எந்த பதிலும் வரவில்லை. ஏன் இவள் வந்திருக்கிறாள் என்ற ஏளனமான அந்த பார்வை மட்டுமே உனக்கு புரிய ஆரம்பித்துதான் நீ ஒதுங்கினாய். இன்று நீ நல்ல முறையில் இருக்கிறாய். இந்த வாராகிக்கு அனைத்தையுமே புரியும். ஒருவர் நல்ல முறையில் இருக்கும் பொழுது வரும் உறவானது உண்மையான உறவு கிடையாது. அது உண்மையான அன்பும் கிடையாது. அது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று.
ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அதை ஒதுக்கி வைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு என்று தான் சொல்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையை நீ வளமாக ஆக்கிக்கொள் என்று தான் சொல்கிறேன். எதற்காக முடிந்து போன ஒன்றை திரும்ப திரும்ப நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையை நிம்மதியில்லாமல் அடித்துக் கொள்கிறாய்? இந்த நிம்மதிக்காக தானே அன்று அவ்வளவு கஷ்டப்பட்டாய். இந்த நிம்மதிக்காக தானே அன்று மிகவும் கவலையாகவும் கஷ்டப்பட்டு கொண்டும் இருந்தாய். இந்த நிம்மதி கிடைக்கும் பொழுது அதை வாழாமல் இதை தேவையில்லாமல் பழைய நிலைகளை உணர்ந்து பழைய நிலைகளில் இருந்த அதே மனப்பக்குவத்தை மனதில் வைத்து கொண்டால் பிறகு எப்படி வாழ முடியும்? முன்புதான் ஒன்றும் பொருளாதாரம் இல்லாமல் மனிதர்களிடம் பாதுகாப்பும் இல்லாமல் ஆதரவும் இல்லாமல் கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். இன்றுதான் அதற்கு உனக்கு எதிர்மாறாக நல்ல விதமாகவே நடந்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் இதை ரசித்து வாழக்கூடாதா என்றுதான் நான் உன்னை கேட்கிறேன். அதனால் பழைய விஷயங்களை மறந்துவிட்டு தேவையில்லாத உறவுகளோடு பழக்கம் வைத்து கொள்ளாமல் உனக்கு எந்த உறவு சரி என்று படுகிறதோ அவர்களுடன் வைத்துக்கொள். ஆனால் அது உண்மையா, அது நீ இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கைக்காக வந்த உறவா என்று நினைத்து அதற்கு தகுந்தாற்போல் அவர்களை சேர்த்துக்கொள். அப்படி இருக்கும் பொழுது நீயாக முடிவெடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறாய். உனக்கு எது என்று படுகிறதோ அதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கொள். தவறானவர்களை எந்த சூழ்நிலையிலும் ஏறெடுத்து பார்த்து விடாதே. தவறானவர்களை உன் வாழ்க்கைக்குள் நுழைய வைத்து விடாதே. அதை உன் பணத்திற்காக என்று வைத்துக்கொள். அப்படி உனக்கு பட்டது என்றால் அவர்களை உடனே ஒதுக்கிவிடு. தேவையில்லாதவர்களோடு பழக்க வழக்கத்தை வைத்து கொண்டால் உனக்கு பழைய நிலை வந்தால் பிறகு அது மாறுமா மாறாதா என்று தெரியாது. இந்த நிலை உனக்கு மாறிவிட்டது. அதனால் உன் நிலையை பத்திரமாக தக்க வைத்து கொண்டு உன் வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கிக்கொள். அதை அப்படி செய்து முடிக்காமல் பழைய கதைகளையே பேசி பேசி அழுது அப்பொழுது அப்படி நடந்தது என்று புலம்பி தேவையில்லாத கண்ணீர்களையும் தேவையில்லாத மன அழுத்தத்தையும் மனதில் போட்டுக்கொண்டால் உடலுக்கு உடலும் வீணாகி உன் வாழ்க்கையும் சீர்கெட்டு போகும். மொத்தத்தில் உனக்கு முன்பும் நிம்மதி இல்லாமல் இப்பொழுது வாழும் வாழ்க்கையிலும் நிம்மதி இல்லாமல் ஆகிவிடும். இந்த வாராகி யாருக்காக எதை சொல்கிறேன் என்று உனக்கு புரியும். உன்னுடைய உடலுக்கும் உன்னுடைய மனதிற்காகவும் தான் இதை சொல்கிறேன். ஏனென்றால் நீ வறுமையில் இருக்கும் பொழுது உன் கூடவே இருந்தவள் இந்த வாராகி. அதனால் சொல்கிறேன், நீ ஒவ்வொரு நிமிடமும் என்னிடம்தான் ஓடி வந்து என்னிடம் அடைக்கலம் புகுந்து அழுது புலம்பினாய். உன்னை இந்த நிலையில் உருவாக்குவதற்கு இந்த வாராகி பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் உன் கர்ம வினைகளை அகற்றுவதற்கு அப்படி ஒரு நிலையை உருவாக்கி உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் மிகவும் சீக்கிரமாக கரைவதற்கு பாடுபட்டு உன்னை காப்பாற்றியிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது நிம்மதியாக நீ என் குழந்தையானவள் வாழ வேண்டும் என்றுதானே இந்த வாராகி நினைப்பேன். உன்னுடைய வாழ்க்கையானது மிகவும் அழகாக இருக்க வேண்டும் என்றுதானே இந்த தாயானவள் நினைப்பாள். பிறகு ஏனம்மா நீ அழுது புலம்புகிறாய்? உனக்கு இப்பொழுது கிடைத்திருக்கும் அந்த வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக்கொள். யார் என்ன பேசினார்கள் என்னால் என்ன? உன்னிடம் இறைவன் இருந்ததுனாலே தானே இந்த ஒரு வாழ்க்கையை உனக்கு தந்திருக்கிறான். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் எப்படி வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும், அதை அப்படியே விட்டுவிடு. நான் இன்று நல்ல முறையில் இருப்பதற்கு இந்த இறைவன் துணை இருந்திருக்கிறான். அப்படி என்றால் இறைவன் என் பக்கம், நான் நல்லவள் என்பதனை அவன் உறுதி செய்து கொண்டான் என்று முடிவெடுத்துக்கொள். உனக்கு எந்த கஷ்டமும் எந்த கவலையும் வராமல் இந்த வாராகி காப்பாற்றுகிறேன். நீ கவலைப்படாதே. உன்னுடைய நிலையானது மிகவும் அழகானதாக இருக்கிறது. உனக்கு வாழ்க்கை சிறப்பாக அமையும். அப்படி ஒரு வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். எந்த கவலையும் உனக்கு தேவையில்லை. சந்தோஷமாக இரு. உன்னுடைய கவலைகள் மறைவதற்காக நீ எடுத்த முடிவுகள் அனைத்துமே வெற்றியடைந்திருக்கிறது. அதனால் திரும்பவும் எந்த கவலைக்குள்ளும் சென்று விடாதே. நல்லவர் கெட்டவர் அறிந்து உன் வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கி உன் வாழ்க்கையை வளமாக மாற்றிக்கொள். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையுமே ஒதுக்கி தூர எறிந்துவிடு. ஏனென்றால் அதற்கெல்லாம் முடிவு காலம் வந்துவிட்டது. நீ இனிமேல் இருக்கும் காலங்கள் மிகவும் நல்ல காலங்கள் தான். அதனால் புலம்புவதை விட்டுவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கிக்கொள். வந்தவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் என்று முடிவெடுத்து விடாமல் உனக்கு எந்த நேரத்தில் கஷ்டங்கள் வரும்பொழுது யார் உதவினார்களோ அவர்களை நீ நன்றாக இருக்கும் பொழுது மறந்து விடாதே. அப்பொழுது நீ அவர்களை அலட்சியப்படுத்திவிட்டால் உனக்கு பாவங்கள் வந்து சேர்ந்துவிடும். அதை நீ மிகவும் கவனமாக கேட்டுக்கொள். நீ உனக்கு உதவி செய்தவர்களை என்றுமே உதாசீனப்படுத்தி விடாதே. அவர்களுடைய மனசாபத்திற்கு ஆளாகி விடாதே. அதனால் நீ நன்றாக இருக்கும் பொழுது அவர்களையும் சேர்த்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கை வளமாக இருக்க இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். நல்லவர் கெட்டவர் புரிந்து உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள இந்த வாராகியின் ஆசீர்வாதம் என்றும் உண்டு. தைரியமாக இரு, அழுவாதே, கவலைப்படாமல் பத்திரமாக இரு. உனக்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். சந்தோஷமாக இரு அம்மா. ஜெய் வாராகி.